சுவாமி, இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்காங்க.
சரிம்மா.
அந்த திருமண வாழ்க்கையில வந்து இப்போ ஒரு கணவனால வந்து ஒரு மனைவியை வந்து திருப்திப்படுத்த முடியல அப்படின்னு ஒரு கட்டம் வந்துருச்சுன்னா அது அவனோட தவறும் இல்ல, அவளோட தவறும் இல்ல.
ஆமா. சரி சரி. ம்.
சோ இந்த ஆமா, உடல் சம்பந்தப்பட்டது.
உடல் சம்பந்தப்பட்ட விஷயம்.
இந்த மாதிரியான ஒரு தருணம் ஏற்படும் போது அந்த மனைவியோட கதி என்ன ஆகுறது?
ஆமாம். ம். இது மனைவிக்கு மட்டுமே இல்லை, கணவனுக்கும் உண்டு.
உண்டு.
மீசை இல்லாத ஆம்பளை ஐயர்னுடைய வீட்டில் போய் பார்த்தா 10 பசங்க பிறக்கும். இந்த இவரை மாதிரி என்ன மாதிரி எறா மீசை விட்டுக்குன்னா ஒரு குழந்தை கூட இல்லை. இதுக்கு காரணம் என்னன்னா, இளமையிலேயே தண்ணி தெளிச்சின்னு வர்றது ஊர்லாம் போய். ஆனா தேவைப்படும் போது தெளிக்கிறதுக்கு தண்ணி இல்லைங்க.
எல்லாம் போச்சு, சூற விட்டாங்க.
அங்க விட்டாரு சூரன். அப்ப இவருக்கு ஒரு குழந்தையே இல்லை, இவருக்கு அந்த வேல்யூவும் இல்லை. ஆனா மனைவி சுத்தமா பிறந்து சுத்தமா வளர்ந்து வந்திருக்கிறான். அவளுக்கு அது தேவை இல்லை, இவனால தேவையை கொடுக்க முடியல. அப்ப என்ன பண்ணுவான்?
என்ன பண்ணணும்?
அவ தவறு தானே பண்ணுவா. ஏன்னா மனசை அடக்கலாம், உடல் ஆசையை அடக்க முடியாது யாராலையும்.
ரொம்ப சரியா சொன்னீங்க ஐயா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.